ஏங்க நீ தானங்க கேட்ட.
பாக்கியவதி.
ஏண்டா டேய், இதெல்லாம் எப்படி வாங்குற?
ரூபாய்க்கு 4 வாங்குறேன்.
வாங்க வாங்க போ. அத்தான்
பாக்கியவதி.
பாக்கியவதி.
என்னது
அத்தான் அத்தான்,
பாக்கியவதி.
அது?
அது
இத பாருங்கள் அத்தான். அந்த விரத்திலே அரண்மனையிலே பல வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தேன். அந்த நேரம் பார்த்து நிற்கிறானே தந்த தீனி ஓடி வந்தான். ஓடி வந்தவன் என்ன உரைத்தான் தெரியுமா?
என்ன உரைத்தான்?
கணவர் அழைத்ததாக தெரிவித்தான்.
அது
கணவர் அழைத்து விட்டாரே, மறு வார்த்தை தெரிவிக்க கூடாது என்று ஓட்டோட்டமாக ஓடி வருகின்றேன். என்னை அழைத்த நோக்கம்
அவருக்கு ஒரு வேற வீக்கம்.
போய் பெட்ல சேர்த்துடுறா.
இல்லங்க
பெட்ல சேர்த்துட்டு ஆபரேஷன் பண்ணி விட்டுரு.
சொல்றேன் சொல்றேன்.
இங்க நான் ஒரு ராத்திரி கூத்தாரத்துக்கு உன் கம்பெனி வந்தா வரவீக்கமா எனக்கு?
இல்லங்க இந்த வாரம் அம்மா ஒரே ஒரு வார்த்தை சொன்னிட்டு பாத்தியா, அது எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
எப்படா பார்த்த நீ? என்னது என்ன
என்னடா?
ஆனா சொன்ன நீ அடிப்ப,
டேய் சொல்லுடா, அதை நான்
யார் அடிப்பாங்க?
நீ அடிப்ப.
கேட்கணும்டா.
சொன்னா நான் அடிப்பனா?
நான் என்னடா சொன்னேன்? சீக்கிரம் சொல்லுடா, நேரம் இல்லடா.
அவன் என்ன தெரியுமா சொன்னான்? சொன்னா நான் அடிப்பனா? சொல்லலாம் நான் அடிப்பேன். அது தெரியுமா?
இல்ல சொல்றேன். அம்மா உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
அந்த உரத்திலே பலான வேலை செஞ்சுன்னு இருந்தேன். அம்மா தானே சொன்னாங்க.
பல வேலைகளடா.
பல வேலைகள் தான்.
பல வேலை, பலான வேலை இப்பதான் நடக்காது.
ஆமா.
ஏண்டா டேய் வாடா. காலையில 6 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் உன் வேலை முடிஞ்சு போச்சு. உன் மனைவி இருக்காளே அகில ஆண்டம், உன்னை பார்க்கணுமா, உங்ககிட்ட சந்தோஷம் வார்த்தை சொல்லணுமா? என் கண்ணு இல்ல, ராஜா இல்ல, மூக்கு இல்ல, உள்ள போறியா?
நான் உள்ள போயின்னு நீங்க ரெண்டு பேரும் லோல் பண்ணோம்.
என்ன லோல் போட போறோம்?
என்ன லோல் பண்ணோம்?
இல்லங்க சொல்றேன் சும்மா. நான் நீ ஏன் நீ தோல் விட்டு நான் விட்டு
தோல் உரிச்சிடுவேன்.
எப்பா நாங்க லோலு பண்றோம் எப்பா, நேரம் இல்ல.
போறேன். என்ன கசம் பண்ணி அனுப்பத்திலே கேறீங்க போல
நேரம் இல்லையா? அதுக்கு என்ன பண்றது? நேரம் இல்லையா? நேரம் இல்லையா?
விளக்குகளுக்கு எதனா பிடிக்கணுமா? இல்ல அதான் செட்டுக்காரன் போட்டு வச்சுக்கிறான் இந்த 4 டியூப் லைட்.
மரியாதையா அங்க விளக்கு எடுத்து வந்து உட்காரு.
வேணாம் வேணாம்,
நாங்க என்ன பண்றோம் பாரு.
டேய் நாங்க எதுவும் பண்ணல, புரியுதா?
லோல் படுங்க.
மணி 3 ஆச்சு, nadagam பாதி nadagam மேல இருக்கு. என்னங்க சரிங்க, என்ன அழைத்து நான் கதை சொல்லுங்கள்.
ஆமா, அழைத்த நோக்கம் உண்மைதான். போய் வருகிறேன், சென்று வருகிறேன், சென்று வருகிறேன். நான் ஓரிடம் சென்று வருகிறேன்.
நான் ஒரு நேரம் சென்று வருகிறேன்.
நேரம் இல்லாமல் விடை தந்தது சென்று வருகிறேன். நான் ஓரிடம் சென்று வருகிறேன்.
அத்தான் எங்கு செல்குறீர்? இப்போது எழுந்து நீர் எங்கு செல்குறீர்? எங்கு செல்குறீர்? இப்போது எழுந்து நீர் எங்கு செல்குறீர்? என் ஆசை மண்ணாசம் பண்ணாய்
என் ஆசை மன்னா, என் மன்னா.
வேலையில் என் ஆசை மண்ணாசம் பண்ணாயி வேலையில் எங்கு செல்வது இப்போது எழுந்து எங்கு செல்வது? அத்தான் அடியாளை பார்ப்பதற்கு இப்போதான் வந்தீர்கள்.
தாரை
அதற்குள் சென்று வருகிறேன் உரைக்கிறீர்கள். எங்க போறீங்க? எங்கு செல்கின்றீர்கள்?
தாரை, முக்காலும் உணரக்கூடியவன் நீ.
உண்மை
அமிர்தத்திலே தோன்றிய அற்புதமான ஒரு நங்கை, மூன்று காலத்தையும் திரிகாலத்தையும் உணரக்கூடிய அற்புத சக்தி படைத்தவள்.
உண்மைதான். என்ன 16.
ஆனால் அப்படி தெரிந்திருந்தும் தெரியாததை போன்று இன்று இதனும் கேட்கின்றாயே, எங்கே செல்கின்றீர்கள் என்று. அது சரியா?
என்னங்க எதற்கு கேட்டேன் தெரியுமா?
அது சரியா என்று கேட்கின்றேன்.
நம்முடைய மகன் இருக்கின்றானே அங்கதன் ஓடி வந்து தாயே தந்தை எங்கேன்னு கேட்டால் நம் மகனிடம் என்ன சொல்வது? நீ செல்லக்கூடிய இடத்தை என்னிடம் உரைத்து விட்டு சென்றாதானே.
அதுதான் உனக்கு தெரியும் என்று உரைத்தேனே. எங்கு செல்வேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? நித்தம் சிவபூஜை புரிவது வழக்கம் அல்லவா?
உண்மைதான்.
ஆகையினால் இன்று காலை பொழுது அதிக நேரமாக போகிறது, பிரம்ம முகூர்த்தம் வரப்போகிறது. செல்ல வேண்டும், சிவனை கோரி கடும் தவம் புரிய வேண்டும். போய் வருகின்றேன்.
அத்தான் வெற்றியோடு வாருங்கள்.
அதுதான்
ஆனால் எங்கே செல்கின்றீர்கள்?
வங்க கடலோரம் சென்று நித்தம் சிவபூஜை வழிபடுவது வழக்கம். ஆனால் ஒரு விஷயம், நான் சிவபூஜை செய்யும் பொழுது யாராகிலும் என்னுடைய தவத்தை கெடுக்கவே கூடாது அல்லவா?
என்ன விஷயம்?
ஆகையினால் என்னை நாடி யாராகிலும் ஒருவர் ஒருவேளை வந்தால் எங்கே உன்னுடைய கணவன் என்று கேட்டாலும் நான் இருக்கும் இடத்தை சொல்லாதே.
வந்தால் சொல்ல மாட்டேன்.
புரிகிறதா? உயிரே போனாலும்
என் உயிரே போனா சொல்ல மாட்டேன்.
அது அதான் சவால்.
இதுவே சத்தியம். போதுமா? வெற்றி வெற்றியோடு வாருங்கள்.
உன்னை போன்று பெண்தான் வேண்டும். வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்.
வெற்றியோடு வாருங்கள்.
வானோர்களும் வந்து பணிந்து என்னை தானோர் நடுங்கிட கத்திரி அமர்த்தத்தை கண்டு ஒதுக்கிட கலைக்கு வந்த கதிரவன் மேற்கோரிய அந்த கனமாட்டமால குமரனும் அக்கினி வருணன் வாயு விபீஷனும் அந்த கிரகமற்ற வாழ குபேரனும் அக்கினி வருண வாயு விபீஷனும் எனக்கு செய்திட இயம்பேன் என்று சவால் அட்டமைக்கு ரட்டமுதல் ரெட்டிசியோர் என்பவரை அதே உணர்வு செய்ய காண்கிறது
ஓடி.
கட்டில ரெட்டல கட்டல கட்டு பக்கத்து பார்வை மட்டும் அருவாள் உதிரம் அடைகிறது அஞ்சோத நெய்ய கழித்த தகத்தீபன் வருகின்றோடு யாவர் கை தட்டி வாய் பற்றி உன்னை விடுவார்கள் என்பது காட்டிவிடும் ஆட்சி வேற எங்க முகோதரா.
டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு ஐயா டோலு மையா டோலு டோலாக்கு டிமிக்கு தாரண்டி கொஞ்சம் முத்தம்மா இடுப்ப சுத்தி பைய பாரண்டி. டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு ஐயா டோலு மையா டோலு டோலாக்கு டிமிக்கு தாரண்டி கொஞ்சம் முத்தம்மா இடுப்ப சுத்தி பைய பாரண்டி. டோலாக்கு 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 டோலாக்கு. டோலாக்கு டோலாக்கு டோ.
ஏய், எடுத்து போடா.
இதான் டோலாக்கா?
ஏய், ஏத்துமாடா.
டோலாக்கு டோலாக்குன்னு பாடணும், டோலாக்கு தூக்கி கையில கொடுக்குறீங்க.
அதான்டா டோலாக்கு ஏத்துமாடா.
இதான் டோலாக்கா?
அதான் தானே ஏத்துமாடா.
சைலண்ட், பேசாதீங்க பேசாதீங்க. இதனாலே சகல மாணவருக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மாரியாத்தாளுக்கு வேலை குத்தி முருகருக்கு குழு ஊத்தப்படும்.
ஏய், யார்றாவன்?
என்ன?
மாரியாத்தா கூழ் ஊத்துவாங்கடா, முருகருக்கு வேல் போடுவாங்கடா.
ஏன் காலம் ஃபுல்லா மாரியாத்தாவுக்கு கூழே ஊத்துங்க. இட்லி தோசை பீட்சா பிரியாணி இட்லி தோசை போட்டா மாரியாத்தா வந்து மலாட்ட கோழி போயிடுவா. ஆனா போங்க, பூர்ணா புடி சோத்துக்கு பொட்டி போட வந்தவரே.
ஏய், கூத்து சோத்து கூத்தாட வந்துக்கிற நீ.
நான் குத்து சோத்து கூத்தாட வந்துக்கிறேன்னா தம்பி சைலண்டா நிக்கிறேன்.
ஆமாடா.
அவன் யார் தெரியுமா?
ஏய், என்னடா?
நல்லா தான்டா சாப்பிட்டா, சவுண்டா தான் பேசாண்டா. நீ யார் தெரியுமா? நீ மொத்த சோத்துக்கு மோளடிக்க வந்த பையன்.
ஏய், யார்றாவன்? குத்து சோத்து கூத்தாட வந்தவன் நீ.
நானு குத்து சோறு அண்ணிங்க வாரி வாரி வச்சாங்க எல்லையில, நல்லா தான் சாப்பிட்டீங்க.
யார்ரா கேக்குற? ஏய்,
நீ ஏன் கோவப்படுற? அப்படி போடக்கூடாது, நான் சொல்ற மாதிரி போட. சை சப். உனக்கு சப்பா தெரியல, காட்டு. எப்படி தெரியுமா போடணும்? இப்படி புடிச்சுக்கணும். சை சப் போடு.
அப்ப உனக்கு தெரியுதுடா தம்பி.
கரெக்டா. அவன் யாரு தெரியுமா?
ஏய்
அவன் தான் தண்ணிக்கு தாளம் போட வந்த பையன். கோட்டிக்கார, என்னைக்குமே நான் கோட்டைக்கு வேலையாட போயிடுவேன்.
ஏ போயிடுவேன்.
போய் சந்திச்சுட்டு வரேன்.
ஏ போய் வாப்பா.
போய் வரட்டா? ஐயா என் மகன்.
என்ன
இல்லங்க, இந்த கீழே நின்னு இப்படி குடிச்சினா வாய்க்கு நேரா வந்து.
அரசவைக்கு எனக்கு முன்னதாக வர வேண்டியது ஏன் கால தாமதமாக வந்தது?
ஒரு அரசாங்கத்துக்கு மொத மொத யாருங்க வரணும்?
நீதான் வர வேண்டும்.
அவைக்காக நான் தான் வரணும். ஏன்டா கால தாமன்னு யாரு கேட்கணும்?
நான் கேட்க வேண்டும்.
நீ கேட்கணும். யாரு பதில் சொல்லணும்?
நீதான் சொல்ல வேண்டும்.
நான் யாரு?
அவை காவலன் மகாராஜா.
நீங்க யாரு? அப்ப யாரு கேள்வி கேட்கணும்?
நான் தான் கேட்க வேண்டும்.
கேளுங்க.
கேட்டு விட்டேனே, என்னவென்று ஏண்டா கால தாமதம் என்று கேட்டேன்.
நான் சொல்லுனேன். நீ என்ன கேட்ட? அப்படி விளக்கமா கேளுங்க. ஒரு அரசாங்கத்துக்கு முத முத யாரு வரணும்? அவைக்காவல் நான் வரணும்.
அவை காவலன் நீதான் வர வேண்டும்.
நான் வரணும். ஏன்டா காலத்தம்மன் யாரு கேட்கணும்?
நான் கேட்க வேண்டும்.
நீ மன்னரு, நான் காவல்கார பையன். நீ கேட்டா என்ன சொல்லணும்?
சொல்ல வேண்டும்.
பதில் சொல்லணும். இப்ப சொல்றேன் பாருங்க, ஒரு அரசாங்கத்துக்கு முத முத யார் வரணும்?
ரெடியாடா.
அவை காவலன் நீதான் வர வேண்டும்.
அவைக்காவல நான் தானே வரணும். நீ அவன் மயிர புடுங்க வந்த. எங்க ஊர்ல மாரியாத்தா திருநாங்க.
ஏய்
மாரியாத்தா
திருநா
திருவிழாடா.
திருவிழான்னு சொல்ல தெரியாது.
இல்ல,
திருடுதான்.
மாரியாத்தா திருவிழா, தாய் முஞ்ச திருவிழா இல்ல. பாத்துட்டு அம்மா மாரியாத்தா தாய இப்படித்தான் போவான் ஆளுக்கு புரோட்டால.
யாரு யாரு எங்க
இல்ல சொல்றேன் மாரியாத்தா கிட்ட. ஏங்க மாரியாத்தா திருவிழா பாக்கலாம் சொல்லிட்டு போறேன். அப்படியே மாரியாத்தா தூக்கி வச்சு சுத்தி சுத்தி அடிச்சுன்னு வராங்க.
போனால் என்ன வேண்டி?
ஊரு ஊரா நாடகம் ஆட போறமே, நம்ம ஊர்ல நாடகம் ஆரம்பிச்சிட்டாங்களே, nadagam பார்க்கலாம் சொல்லிட்டு போனேன். மேடம் மேல பார்த்தா நம்ம ஆட்டம் சூத்தாடி பசங்க வந்துட்டானுங்க.
ஆஹா,
ஏய் யாரா?
கூத்தடி
கூத்தாடி கூத்தாடி கூத்தாடியா?
ஏய் நாடக நடிகர்கள்ரா.
ஏங்க ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம். இப்படி வாயா, நான் எம்மாந்தூர் வாழ்ந்துக்கிறேன்
என்ன ஏண்டா
கேக்குற சொல்ல.
எனக்கு முக்கால வளர்ந்து விட்டாய்.
முக்காலாம் வாழ்ந்துக்கிறேன். ஓத்தம் கொப்ப உன்னை என்ன போட்டு வளர்த்தாங்க?
எங்க ஆத்தா, எங்க ஆத்தா, எங்க அப்பா எங்க?
ஏங்க மகாராஜா இப்படி வாங்க. எனக்கு ஒரு பொண்டாட்டி,
ஒரு மற்றவங்களுக்கெல்லாம் உனக்கு ஒரு பொண்டாட்டி.
இல்ல எனக்கு ஒரு பொண்டாட்டியா, ரெண்டு ஆம்பளை புள்ளிங்க.
சரி, பெரிய வீடு.
என் கூட பெரிய வீடுங்க. ஆமா.
ஆஹா, என்ன வீடு?
ஏங்க பெரிய வீடுங்க என் கூட.
ஏண்டா பெரிய வீடா? ரொம்ப பெரிய வீடா?
ஆமாங்க.
எத்தனை சதுரம் இருக்கும்?
எத்தனை சதுரம் இருக்குன்னு அதுக்கு மேலங்க.
ஒரு 10 சதுரம் இருக்குமா? 20.
அதுக்கு மேல.
என்னடா இது ஆச்சரியமாக இருக்குது.
ஆமா பெரிய வீடுங்க.
எவ்வளவு பெரிய வீடு? பெரிய வீடு.
ஏய் ஒரு 50,000 இருக்குமாடா.
அதுக்கு மேலங்க.
ஏய் 100 சதுரம்டா.
அதுக்கு மேல. எனக்கு கடுப்பேத்தாதீங்க. அம்மா தெரியா, மெட்ராஸ்ல இருக்கிற LIC building தெரியுமா?
ஆமா,
அந்த LIC building என் வீட்டு பாத்ரூம் சைஸ் தான்.
அப்படியே ஏங்க
LIC பில்டிங்கே வா வீட்டு பாத்ரூம்
ஆமா,
பெரிய ஆளுங்க வா.
அப்படி என்றால் பெரிய ஆளதான் இருப்பான்.
பெரிய ஆளு.
பெரிய ஆளு.
ஆஹா, ஏண்டா அவ்வளவு பெரிய ஆள் ஏன் nadagam நடிக்க வந்திருக்கின்றார்?
ஆமாங்க. ஆமாங்க. என்ன பண்றது, கலை யாருங்க விடுது? இப்ப நீ ஜாட்டியத்தை அடிக்கிறன்னா அது யார் செஞ்ச புண்ணியம்?
நான் சாட்சி அடிக்கின்றா?
யார் செஞ்ச புண்ணியம்?
நீ செய்த புண்ணியம்.
நீ செஞ்ச புண்ணியம் இல்ல, நான் செஞ்ச புண்ணியம்.
அதான்டா, நீ செய்த புண்ணியம்.
ஆமா, என்ன பண்றது? உங்க அம்மா கிட்ட இருந்து நீ வெளியே வந்த நேரம் ஜாட்டால அடிக்கிற, எங்க அம்மா கிட்ட இருந்து வெளியே வந்த நேரம் நான் வாங்குறேன். ஐயோ ஐயா மகாராஜா, தவற குஞ்சு பாரா, குஞ்சு பாருங்க, அட குஞ்சு பாருங்க. இருத்தம் வார்த்தை தப்பா வந்து வாய்கெல்லாம் உடச்சிருவேன்.
யாரு
இல்லங்க, என்ன நீங்க அது மாதிரி சொல்லணும்.
நீ எந்த வார்த்தை?
மங்குனி மகாராஜா என்பதை மணிக்கொரு முறை நிரூபிக்கிறாய். இல்லங்க, இல்ல மங்குனி மங்குனி மந்திரி. ஐயா மகாராஜா, குஞ்சு பாருங்களேன். என் வீட்டுல இங்க நான் பத்துனுக்கிறேன். எனக்கு பாத்துல என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி பாத்துல என் சின்ன பையன், என் சின்ன பையன் பக்கத்துல பெரிய பையன் பாத்துங்கிறான்.
பொண்டாட்டி, சின்ன பையன், பெரிய பையன் பத்துக்கிறான்.
ஆமாங்க, நைட்டு ஃபுல்லா பேர மழை, பெரிய பையன் கால் மாட்டுல சொட்டு சொட்டு ஒழுகுது.
மழை, ஆஹா, சொட்டு சொட்டு என்று.
எப்படி ஒழுகுது? கை இப்படி காட்டணும், காட்டுங்க. இல்லைங்க, என் கால காமன்னு யாரு கேட்டது?
நான் தான் கேட்டேன், நீ தான் சொல்ல வேண்டும்.
யார் பதில் சொல்லணும்? சொட்டு சொட்டுன்னு ஒழுகு சொல்லு.
சொட்டு சொட்டு என்று ஒழுகுகிறது.
கரெக்டா ஒழுகு விடுற பத்தியா? இல்லங்க சொல்றேன், சொட்டு சொட்டுன்னு ஒழுகுதுங்க. ஏங்க, என் பெரிய பையன் எழுந்தான், என் சின்ன பையனை எழுப்பி, ஏய் தம்பி,
எழுப்பி கையை
ஐயோ, அங்க என் பையன், என் பையன் எப்படி எழுப்புறான்? என் பெரிய பையன் எழுந்து என் சின்ன பையன், டேய் தம்பி தம்பி, நைட் எல்லாம் பேர மழை கால் மாட்டுல சொட்டு சொட்டு ஒழுகுது, கொஞ்சம் நவுந்து படுறா, போடா போடா.
எழுந்து ஒழுகுது. என்ன போன
ஐயோ, அங்க அவன் என் புள்ள சொல்றான்.
அவனு சொல்ல, நீ என்ன கையை காட்டு.
அண்ணன் தம்பி, நீ ஏன் கை வாட்டு நிக்கிற? அப்படி வா. அண்ணன் தம்பி சொல்றான், என் சின்ன பையன் யாருக்கு ரூம் பொறுமையா பொறுமையா கேளாம்.
என்னவென்று
ஐயோ போராட்டமா இருக்குதுடா எப்பா. சி, எல்லாம் உனக்கு தான் ஏழுமலையா வெளிச்சம். நீ மேல போயிட்ட, சில பேர்லாம் அங்க இருக்கிறான். மேல போயிட்டு சீக்கிரமா வண்டி அனுப்பு, நான் ஏற்றி அனுப்புறேன்.
ஒன்னையே கூட அனுப்பிடுவான்.
இல்ல இல்ல இல்லங்க ஐயா மகாராஜா, நான் சின்ன பையன் எழுந்து என்னடான்னு கேட்டான்.
சரி சொல். எழுந்து
டேய் தம்பி தம்பி, நைட்டு ஃபுல்லா பேர மேல கால் மாட்டுல சொட்டு சொட்டு ஒழுகுது, கொஞ்ச நேரம் நவுந்து படுறான்னா.
ஒழுகின்றது.
என் சின்ன பையன் நவுந்து பத்து பண்ற, அதான் இல்ல. ஆமாங்க, நவுந்து படுக்கல.
யா
என் சின்ன பையன் எழுந்து அதுக்கு என்ன சொல்றான்?
என்ன சொல்றான்?
கம்னுரா பையன், அப்பாவுக்கு இடம் இல்லாம அம்மா மேல ஏறி பட்டு கிடக்குறாரு.
எல்ஐசி பில்டிங்கு இவனுடைய வீடு பாத்ரூம் பெருசுதான் இருக்குமா? அப்படின்னா எப்பேற்பட்ட வீடுன்னு நான் நினைச்சேன். என்னடா இது?
எங்க போற? எல்ஐசி பில்டிங்கே உன் வீடு பாத்ரூம் அளவுக்கு தான் இருக்குன்னா உன்னுடைய பில்டிங் எவ்வளவு பெருசு இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஏய், மல்லிகா. என்னங்க?
என்கிட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
எல்ஐசி பில்டிங் என்னுடைய வீடு பாத்ரூம் அளவு தான் இருக்குன்னு சொன்னேன்.
ஆமா.
அப்போ உன் வீடு எங்க போச்சு? ஒருத்த மேல ஒருத்த படுத்துட்டு இருக்கிறேன்னு சொல்ற, இது நியாயமா?
இதுக்கு மேல புடுனா எதை எடுத்து போய் வச்சுன்னு வரேன். இந்த ஊர்ல தான் இல்லங்க, சத்தியமா நீ யாருன்னு தெரிஞ்சு போச்சுங்க.
யாரு?
நீ பெரிய மயிர் புடுங்க மகாராஜா. அதாங்க கால தாமதம்.
இது எந்த நாடு?
இது எந்த நாடு நீ கேக்குற?
நான் கேட்கிறேன், நீதான் பதில் உரைக்கணும்.
யார் பதில் சொல்லணும்? நான் பதில் சொல்லணும். ஒரு பேச்சுக்கு நான் காவல், நான் தான் மன்னரு, நீ காவல்காரன்.
சொல்லு,
இப்ப நான் உன்னை கேக்குறேன், இது எந்த நாடு?
இது எந்த நாடு என்றால் அந்த நாட்டை உரைக்க வேண்டும்.
இல்லங்க, இப்போ ஒரு பேச்சுக்கு நான் மன்னர், நீ காவல்காரன். இப்ப நான் கேக்குறேன், மன்னர் கேட்டா யார் பதில் சொல்லணும்? காவல்காரன் பதில் சொல்லணும்.
காவல்காரன் தான் பதில் சொல்றேன்.
இப்ப யார் காவல்காரன்? நீ காவல்காரன். ஒரு பேச்சுக்குங்க, ஒரு பேச்சுக்கு நீ கோச்சுக்காத. நீ மானரோசல எனக்கு தெரியும், அதெல்லாம் அப்பா
இதுதான் தென் இலங்கை.
தென்னிலங்கை.
இந்த தென் இலங்கை எப்படி உற்பணமானது?
எப்படி?
முன்பொரு காலத்திலே ஆதிசேடனுக்கும் வாயு பகவானுக்கும் பெருத்த போட்டி, அந்த பெருத்த போட்டியிலே 1000 ஜடாமுடியை கொண்டு ஆதிசேடன் இமயமலை இருக்க பிடித்துக் கொண்டான்.
ஆதிசேடனுக்கும் பகவானுக்கும் பெருத்த போட்டி ஏற்பட்டது.
ஆனால் வாயு பகவான் தன்னுடைய 8 விதமான காற்றை ஒன்றாக திரட்டி அந்த மலையை 3 துகள்களாக்கி விட்டார்.
திரட்டி ஆக்கிவிட்டார்.
அப்பொழுது வடக்கே விழுந்ததுதான் தங்கமாபுரி பட்டினம்.
தங்கமாபுரி பட்டினம். தங்கமாபுரி பட்டினம். ஐயோ,
மேற்கே விழுந்ததுதான் ஆயிரம் ஆயிரம் வீர மகேந்திரம். தெற்கே விழுந்த துகள்தான் தென் இலங்கை. புரிகின்றதா? இந்த தென் இலங்கையை
ஐயோ போராட்டமா இருக்குது. கைய காட்டாலும் ஏன்டா காட்டுன்ற பேசலாம் அடிக்கிறேன், என்னதான் பண்றது அப்புறம் நான்?
பதில் உரைக்க வேண்டும்.
உரைக்கிறேன்.
இந்த தென் இலங்கையை யார் யார் ஆண்டு கொண்டு வந்தார்கள்?
இலங்கையை யார் யார்?
நீ என்ன கேள்வி கேட்கிற, நான் ஒண்ணு கேள்வி கேட்கிறேன்.
நீங்க தாங்க கேக்குறீங்க. ஏய், உம்மள உள்ள வந்தா பார்த்தா சூத்த கேச்சிருவேன். என்னடா அம்மா பிளாஸ்டிக்.
யார் யார் ஒண்ணு
இல்ல இல்லங்க, உங்க பாரு பாரு திருப்பி அடங்க சூடு சொன்னலடா. அடா மான கட்ட பையா.
என்ன பேச?
இல்லங்க, இல்ல நீ இங்க அடிக்கிறியா?
ஒன்னு யாரு என்ன சொல்லுது? ஆமா, உள்ள யாரு அடிக்கிறான்?
உள்ள எவனா அடிக்கிறான் போல இதா. உள்ள ஒருத்தனை பேட்டி போட்டு அடிக்கிறான் போல இதா.
யாரு அடிக்கிறான்?
இல்லங்க,
நான் தான் ஒண்ணு அடிக்கிறோம்.
இல்லங்க, பொம்பளை வாசக்காரன் வந்தான்ல, அவனை வந்து வாத்தியார் வந்து அடிக்கிறாரு. அதுக்கு அவன் என்னன்னு கேக்குறான். அட சூடு சோர்ண கெட்ட பையா, நாதர் பையனா நீ, மானம் இல்ல வெக்கம் இல்ல அடிக்கிற, ஏன்டா உன் ஜென்மத்துல ரத்தம் ஓட்ட சீடு ஓட்டடா?
டேய்
இவ்வளவு என்ன தானே கேட்டேன்.
இல்லங்க, உள்ள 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 கேக்குறாங்க.
உள்ள உள்ள ஜெயிச்சு சொல்றான்.
உள்ள கேட்டா
ஏங்க உள்ள அடிச்சுங்கிறானுங்க அவனுங்க சொல்றான்.
நீ தான்.
கடவுளே வந்தாலும் பயப்பட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமாங்க.
இந்த தென் இலங்கையை யார் யார் ஆட்சி செய்து கொண்டு வர்றார்? மாலி, சுமாலி, மாலியமா
மாலி, சுமாலி, மாயவன் உள்ளகிறாருங்க.
அவர் ஆட்சி செய்து வந்தார். தென் இலங்கை ஆட்சி செய்து வந்த மூவேந்தர்கள் மாலி,
மாலி, சூலி,
மாலு மாலு.
மாலி வரலங்க, எங்க தாங்கிறான்னு தெரியல.
அவன் போய் சேர்ந்துட்டான்.
ஆமாங்க.
மாலி, சுமாலி, மாலியவான்.
மாலி, சுமாலி, காளிமன். வாயில போடல விடுங்க, வாயில போடல.
இன்னி எடுத்துருவேன்.
இல்லங்க.
மாலி, சுமாலி, மாலியவான் மூவேந்தர்கள் ஆட்சி செய்தோம்.
மாலி, சுமாலி, மாலியவான், மூவேந்தர்கள்.
அதன் பிறகு நான் யார் யாருக்கு பிறகு சொல்லு.
யார் யாருக்கு? போத்தாக்கும் அம்மாளுக்கும்.
எங்க ஆத்தா அம்மாவுக்கு பிறந்தது
பெத்த புள்ளிக்கு பேரு மறந்துச்சுன்னா எனக்கு ஞாபகம் இருக்கா? என்ன அநியாயமா இருக்கிற?
நீ பெத்தத நான் மறந்துட்டா?
அதான்
சரி தொகைக்காத.
இல்ல, தொடங்க மாட்டேன். வாழைப்பழமா சாப்பிடுறீங்க ஏழுமலை ஐயா? இல்ல அவர்கிட்ட பேசுங்க.
விக்கிரவாகு முனிவருக்கும் கை ககைக்கும் பிறந்தவர்கள் நால்வர்கள் பிறந்தோம்.
4 பேரு.
ஆமாம். ஒரு இரவிற்கு எத்தனை ஜாமம்?
எத்தனை ஜாமம்?
4 ஜாமம்.
4 ஜாமம்.
முதல் ஜாமத்திலே 10 சிரம், 20 கரத்தோடு தசக்கிரீபன் என்ற பெயரோடு பிறந்தோம்.
முதல் ஜாமத்திலே 10 சிரம், 20 கரத்தோடு தசக்கிரீபன் என்ற பெயரோடு
இரண்டாவது ஜாமத்திலே என்னுடைய தம்பி கும்பகர்ணன் பிறந்தான்.
கும்பகர்ணன்
ஆமா. மூன்றாவது ஜாமத்திலே என்னுடைய தம்பி விபீஷணன் பிறந்தான்.
பிறந்தார்.
நான்காவது ஜாமத்திலே என்னுடைய தங்கை ஒப்பற்ற நங்கை சூர்ப நங்கை பிறந்தாள். என்னடா
டேய் என்னடா என்ன சிரிக்கிறா?
சுமத்து வய சும்மா இருக்க மாட்டு போனீங்க.
டேய் ஏன்டா சிரிச்ச?
எங்க அது?
இருங்க வர பொடிகரா.
டேய்
உங்க பாப்பா பேரு என்ன?
மகேஸ்வரி.
மகேஸ்வரி.
ஆமாடா.
அவங்க பாப்பா பேர் கேலாம். உங்க பாப்பா பேர் என்ன சொன்னா?
சூர்படங்கை. அங்க போ, அங்க வா, இப்படி வாடா.
இல்லங்க, இல்ல உங்க பாப்பா பேரு இப்ப தாங்க எனக்கு கேட்கும் போது சிரிப்பா வருது. உங்க பாப்பா பேர் என்ன தெரியுமா? சூத்துல போங்க.
என்னடா மறுபடியும்
இல்ல இல்ல, அது உக்காந்துக்கிறல அந்த ஆயா என்ன சொல்றாங்க, அது சூரவாசம் போட்டு ஜாக்கி வச்சுக்கிறான் மாதிரி அவன் மூஞ்சி
என்னடா டேய் சிரிச்சுங்கடா? என்னடா? டேய் டேய் டேய்
இல்ல இல்ல. என் குலதெய்வ மாட்டம் இருக்குது.
மூச்சு.
ஐயனார் இப்ப நாங்க குலதெய்வம் அதான் சொன்னாங்க.
இப்படியாக நால்வர்கள் பிறந்தோம். என்ன செய்தேன்?
என்ன பண்ணீங்க?
முதன் முதல் பிரம்மதேவனை குறித்து அருதோஜ தவத்தை செய்து 3.5 கோடி ஆயுளை பெற்றேன்.
ஏய் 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 ஏய்
அதன் பிறகு என்னுடைய தம்பி கும்பகர்ணன் நித்திய தத்துவ வரம் என்று வாங்குவதற்கு பதிலாக நித்திய தத்துவ வரம் என்று வாங்கிவிட்டான்.
ஏய் ஏய் ஏய்
6 மாதம் உறங்குவான், 6 மாதம் வீட்டுக் கொண்டிருப்பான்.
ஏய்
என்னுடைய தம்பி விபீஷணன் என்ற வரத்தை பெற்றார் தெரியுமா?
ஏய் ஏய்
நான் செல்லும் மார்க்கம் நன் மார்க்கமாக இருக்க வேண்டுமே தவிர துன் மார்க்கமாக இருக்கக்கூடாது என்று வரத்தை பெற்று விட்டான்.
ஏய் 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 என்னங்க?
என்னுடைய தங்கை என்னவென்று வரத்தை பெற்றால் நினைத்த பொழுது நினைத்த உருவெடுக்க வேண்டும் என்று வரத்தை பெற்றான்.
ஏய் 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 கைலாயம்.
இப்படியாக பெற்று விட்டார்கள். என்ன செய்தேன்? 3.5 கோடி ஆயுளை பெற்றுவிட்டு உடனடியாக எங்கு சென்றேன்? கையிலோயம் சென்றேன்.
ஏய் ஏய் ஏய்
உமா மகேஸ்வரனை குறித்து அருதோகி தவத்தை செய்து என்னுடைய தவநிலைக்கு மெச்சி இறங்கி வரவில்லை.
ஏய்
என்ன செய்தேன்? என்னுடைய வலது தோள் கொண்டு கையிலோயத்தை தூக்கினேன்.
ஏய் தூக்கினீர்கள்.
மேலே அமர்ந்திருப்பவர் யார்?
அந்த ஈசன்.
உமா மகேஸ்வரி.
ஆமாங்க.
பார்த்து விட்டார்.
ஏய்
4 மணி தான் ஆரம்பிப்பாங்க.
என்ன இது கைலாயம் நடு நடுங்குகின்றது என்று நினைத்து
அதே 4 மணி தான் ஆரம்பிப்பாங்க.
ஏய்
தன்னுடைய வலது வால் பெருவிரலை அமைத்து விட்டார்.
அமுக்கி விட்டார்கள்.
மலையடி வாரத்தில் சிக்கிக் கொண்டு அந்த நேரத்தில் தும்புரு நாரதர் மீது வாசித்துக் கொண்டு வந்தார்.
ஏய் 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 சௌக்கியமா?
தசக்கிரிவோ சவிக்குமா என்று கேட்டார்.
நாங்க ஏய் ஏய்
நான் இருக்கும் நிலைமை என்ன அஜனே, இதற்கு ஒரு உபாயத்தை உரையுங்கள் என்று கேட்டேன்.
ஏய்.
அதற்கு அவர் என்ன உரைத்தார் தெரியுமா?